வணக்கம். திருப்பூர் தெற்கு சட்டமன்ற தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக குணசேகரன் உடல்நலக்குறைவால் கடந்த ஒன்பதாம் தேதி காலமானார். மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரனுக்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் நேரில் அஞ்சலி செலுத்தினார். திருப்பூர் தெற்கு தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அம்மா பேரவை மாநில இணைச் செயலாளராகவும் இருந்த குணசேகரன் அவரது வீட்டிற்கு நேரில் சென்ற எடப்பாடி பழனிச்சாமி, எஸ்.பி. வேலுமணி, பொள்ளாச்சி ஜெயராமன் உள்ளிட்டோர் குணசேகரனின் மகன் மற்றும் அவரது குடும்பத்தினரின் கைகளை பற்றி ஆறுதல் கூறினர்.
யாருக்குமே கிடைக்காது, யாருக்குமே கிடைக்காது. கொஞ்சம் பின்னாடி வரலாம்.
கொஞ்சம் பின்னாடி போங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க, கொஞ்சம் வாங்க, பின்னாடி வாங்க சார்.
வழிவிடுங்க, வழிவிடுங்க.
வழிவிடுங்க.